Wish you happy new year 2026. புத்தாண்டு தீர்மானம் உடல் சம்பந்தமாக எடுக்கலாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் தியானம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புக்கு படிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா புக்கு படிக்கலாங்க. தினமும், அப்படி இல்லையா வாரத்தில் 3 நாளாவது யோகா தியானம் செய்யலாங்க. தினமும் வாக்கிங் போகிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு வர்றது நல்லது. ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூங்கியே ஆகணுங்க. அதிகமான இனிப்பு ஜங்க் வகை உணவு வகைகளை சாப்பிடாம வீட்டில் செய்யக்கூடிய சாப்பாட்டையே சாப்பிடணும். தினமும் கண்டிப்பாக 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணுங்க. முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது மொபைலை பார்க்காம இருக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் மொபைல் பார்க்காம குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உட்காந்து பேசி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாங்க.